வணக்கம், பேர் காயத்ரி விமல்ராஜ். நாங்கள் நன்சுவை அப்படிங்கிற பேரில் இயற்கையான முறையில் பிஸ்கெட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பிஸ்கெட்ஸ்னால் வந்து எட் எட்டு வெரைட்டி பிஸ்கெட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ராகி, கம்பு, திணையிலிருந்து நம்ம பாரம்பரிய அரிசிகள் யூஸ் பண்ணி கருப்பு கவுனி, பூங்கார் கொண்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பழங்கள் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த சீசன் அந்தந்த பழங்களை வந்து நம்ம சாப்பிட்றது நல்லது. அதனால பலாப்பழத்தில் வந்து இப்போ பிஸ்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் வந்து பலாப்பழ பிஸ்கெட்டு. இதில் நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துறோம் அப்படின்னா கோதுமை, பலாப்பழம், நாட்டு சக்கரை, நெய், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்மளோட பிஸ்கெட்ஸ் எல்லாத்துலேயுமே ப்ரிசர்வேட்டிவ், மைதா எதுவுமே கிடையாதுங்க. ஒயிட் சுகர் கிடையாது. எல்லாமே வந்து இயற்கையான உட்பொருட்கள் மட்டும்தான் வச்சு பண்ணுறோம். இப்போ திணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் தேன் வாழை போட்டிருக்கோம். ஃப்ரூட்ஸ் பிஸ்கெட்ஸ் இருக்குது, ட்ரெடிஷ்னல் ரைஸ் பிஸ்கெட்ஸ் இருக்குது. அதே மாதிரி மின்ட் அண்ட் சால்ட் ஃப்ளேவர் இருக்குது. இப்போ வந்து வாய்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உப்பும் கலந்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வெரைட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு வெரைட்டிஸை பார்க்கலாம். இப்போ வந்து சின் சின்ன வெங்காயம் முறுக்கு, ஆத்தூர் கிச்சிலி சம்பால சின்ன வெங்காயம் முறுக்கு. இது கள்ளக்குறிச்சியோட ஸ்பெஷல். நம்ம கள்ளக்குறிச்சி உணவு திருவிழாக்கு வந்திருக்கனால இது நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது நம்ம பாரம்பரிய வெள்ளை அரிசிகளில் வந்து ஒவ்வொரு ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது இஞ்சி பூண்டு முறுக்கு. இது எந்த அரிசினா தங்க சம்பால பண்ணியிருக்கோங்க. நூடுல்ஸ் வெரைசி வெரைட்டிஸும் நம்ம பண்ணுறோம். அதுவுமே வந்து பாரம்பரிய அரிசி வகைகளில் பண்ணுறோம். குடவாழை, காட்டு யானம், கருங்குருவை, கருப்பு கவுனி, ரத்தசாலிங்கிற மாதிரி நம்ம பாரம்பரிய அரிசிகளில் வந்து பண்ணுறதுனால அது வந்து உங்களுக்கு உடலில் வந்து எந்த உபாதைகளும் பண்ணாது. அதே மாதிரி அந்த கோதுமையும் அந்த அரிசிகள் கலந்து பண்ணும்போது அது ரப்பர் மாதிரியோ ஜீரண தொந்தரவோ எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி ஹோம்மேட் மசாலாவும் அதில் வச்சிருக்கனால ப்ரிப்பரேஷன் மெத்தடும் கொடுத்துட்றோம். அந்த மசாலாலையும் நம்ம ஹோம்மேடாக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு மசாலா ரெடி பண்ணும்போது அதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது. இலந்த வடை வச்சுருக்கோம். இலந்த வடையும் வந்து இலந்த பழம், நாட்டு வெல்லம், மிளகாய் போட்டு இடித்து பண்ணுறதுல உங்களுக்கு டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். எல்லாமே நம்ம வாயிலிருந்தே செரிமானம் ஆரம்பிச்சிடும். எச்சில் க கலந்து பண்ணும்போது அந்த எச்சில் சுரப்பு அதிகமாகி குழந்தைங்களுக்கெல்லாம் பசி உணர்வை தூண்டுற மாதிரி இருக்கு. இது எல்லாமே நம்மளோட பொருட்கள் இயற்கை முறையில் பண்ணது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். Nine seven eight nine four five four double two five அப்படிங்கிற நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதுலேயே வந்து உங்களுக்கு கேட்லாக் வந்துடும். அப்புறம் நீங்கள் அந்த கேட்லாகை வச்சு கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப நன்றி.